Hi, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம், நம் புன்னகை ஒன்றை தவிர. எல்லோருக்கும் அன்பு வணக்கம். சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவிலிருந்து கனடா நாட்டுக்கு உள்ள வாங்கோவர் அப்படின்ற நகரத்துக்கு ஒரு இளைஞன் வேலைக்கு போகிறான். அங்கே இருக்கிற மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற முதலாளியை சந்திச்சு தனக்கு ஒரு விற்பனையாளர் வேலை கொடுக்குமாறு கேட்குறான். இந்தியாவில் ஏற்கனவே விற்பனையாளராக பணிபுரிஞ்ச அனுபவம் இருக்குன்னு சொன்னான். அவனுடைய தோற்றத்தால் கவரப்பட்ட முதலாளி அவனை வேலையில சேர்த்துக்கிட்டாரு. குண்டூசி முதல் விமானம் வரையும் கிடைக்கிற சூப்பர் மார்க்கெட் அது. முதல் நாளைக்கே அவனுக்கு மிகவும் கடுமையான வேலை. மாலையில பணி முடிஞ்சதும் அவனை வரவழைச்ச முதலாளி கேட்குறாரு, இன்று உன்னால் எத்தனை வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்ய முடிஞ்சது அப்படின்னு. அதுக்கு இந்த இளைஞன் பதில் சொல்றான், ஒருவருக்கு தான் விற்பனை செஞ்சதாகவும் சொன்னான். முதலாளிக்கு கோபம் வந்துருச்சு. இங்கே சராசரியா ஒவ்வொரு விற்பனையாளரும் 20 வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை விற்பனை செய்யணும். சீக்கிரம் உன்னுடைய விற்பனையை அதிகரிக்கல அப்படின்னா உன் வேலையை பறிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை செஞ்சாரு. சரி, அந்த ஒரு வாடிக்கையாளர்களுக்கு எத்தனை பவுண்டுக்கு விற்பனை செஞ்ச அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இளைஞன் பதில் சொல்றான், 9,33,000 பவுண்டுகள் அப்படின்னு சொல்றான். அதிர்ச்சி அடைஞ்ச முதலாளி, அப்படி என்ன விற்றாய் அப்படின்னு கேட்குறாரு. வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மீன் பிடிக்கும் முள்ளு, தூண்டில், அப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் விற்றேன் அப்படின்னு சொல்றான். ஆனா அவற்றினுடைய விலை இவ்வளவு இல்லையே அப்படின்னு முதலாளி கேட்கிறாரு. உண்மைதான், இதை அவங்க வாங்கினதுக்கு அப்புறம் கடல்ல போயிட்டு மீன் பிடிக்க படகு இருக்குதான்னு கேட்டேன். அவங்க இல்லைன்னு சொன்னாங்க. நமது படகு பிரிவுக்கு கூட்டிட்டு போய் காமிச்சு ஒரு 20 அடி நீள படகை வித்தேன். இந்த நீளமான படகை எப்படி எடுத்துட்டு போவீங்கன்னு கேட்டேன். அவங்க அவ்வளவு பெரிய கார் இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு டீலக்ஸ் காரு, ஃபிளாசர் வேலக்ஸ் வேகன் காரையும் வித்தேன். நடுவுல ஓய்வு எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு தங்க இடம் இல்லாதனால மிகப்பெரிய டென்ட் ஒன்னையும் வித்தேன். அவர் இவ்வளவையும் வாங்கவா உன்னிட்ட வந்தாரு அப்படின்னு கேட்டாரு. நம்ப முடியாத முதலாளி, இல்ல, அவங்க தனக்கு தலைவலிப்பதாகவும் ஒரு தலைவலி மாத்திரை வாங்க வந்ததாகவும் தான் சொன்னாங்க. நான் தான் தலைவலிக்கு நல்ல மருந்து, இங்க மீன் பிடிக்கும் பொழுதுபோக்கு, அதுக்கான பொருட்கள்லாம் இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே முதலாளி கேட்குறாரு, ஆமா இந்தியாவில் நீ எங்க வேலை செஞ்சேன்னு சொன்னியே அப்படின்னு கேட்குறாரு. நான் இந்தியாவில் தனியார் மருத்துவமனையில மாஸ்டர் செக் பிரிவு ஆலோசரா இருந்தேங்க அப்படின்னு இளைஞன் பதில் சொல்றான். இங்க வா, என் நாற்காலியில உட்காந்து இந்த கடையை பார்த்துக்கோ, நான் கொஞ்ச நேரம் அங்க போயிட்டு வேலையை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாருங்க. இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, திறமைசாலியா இருக்கிறவங்க எங்க போனாலும் பொழைச்சிப்பாங்க அப்படின்றத இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒண்ணு. அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரசர் இருக்காரு. அவருக்கு 4 முக்கிய அமைச்சர்கள் இருக்காங்க. அந்த அமைச்சர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்கள ஒருத்தரை முதலமைச்சரா நியமிக்க போறதாவும் அவங்களுக்கு ஒரு தேர்வு வச்சு அதுல யார் வெற்றி பெறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர் அப்படின்னு அரசர் சொல்றாரு. தேர்வு இதுதான் அப்படின்னு கணித முறையில அமைக்கப்பட்ட ஒரு பூட்டை யாரு சீக்கிரம் திறக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர் அப்படின்னு சொல்றாரு. 3 அமைச்சர்கள் அன்னைக்கு இரவு முழுவதும் கணிதம் பற்றிய பல புத்தகங்களை படிச்சு பாக்குறாங்க.
ஒருத்தர் மட்டும் நிம்மதியா தூங்கிக்கிட்டே இருக்காரு. மறுநாள் காலை அரசவையில பூட்டு கொண்டு வரப்பட்டுச்சு. பூட்டோட அமைப்பு எல்லோருடைய படபடப்பையும் அதிகரிக்கவும் செஞ்சுச்சு. ஓலைச்சுவடிகளை கொண்டு வந்த 3 அமைச்சர்கள் அதை முன்னும் பின்னுமா புரட்டி பார்த்தாங்க. ஆனா அந்த பூட்டு திறக்கறதுக்கான வழி அவங்களுக்கு தெரியல. இரவுல நல்லா தூங்கின அமைச்சர் மட்டும் மெதுவா எழுந்து வந்து பூட்டை நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தாரு. கூர்ந்து கவனிச்சதுல பூட்டு பூட்டப்படவே இல்லைன்றது அவருக்கு தெரிய வந்துச்சு. சாவியே இல்லாம எந்த கணித சூத்திரமும் இல்லாம பூட்டை எளிமையா அவர் திறக்க மன்னர் அவரையே முதலமைச்சராக்கிட்டாருங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பிரச்சனையை தீர்க்கணும்னா முதல்ல பிரச்சனை என்னன்றதை நாம புரிஞ்சிக்கணும். பிரச்சனையை புரிஞ்சு கொள்ள முதல்ல நம்ம மனசை சமநிலையில இருக்கணுங்க. ஸோ இந்த கதையில நாம தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதாங்க. Okay, thank you for வாட்சிங்.